வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து BPT MD Acu Varma படிச்சிருக்காரு, MD யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
இப்போ வர்மா தெரப்பி பற்றி பேசிட்டு இருந்தீங்க. வர்மா தெரப்பியில் வந்து எல்லா சிகிச்சையும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ ஃபிசியோவும் ரிலேட்டடு இயன் மருத்துவ ஃபிசியோதெரப்பினா இயன் மருத்துவம்னு சொல்லி சொல்கிறீங்க. இது ரெண்டுத்தையுமே சேர்ந்து நீங்கள் பேஷண்ட்ஸை க்யூர் பண்ணியிருக்கீங்களா? இப்போ பேராலிட்டிக் அட்டாக் வருது, அவங்கள வந்து நீங்கள் 3 மாதமோ 6 மாசத்துல அவங்கள நடக்க வச்சுருக்கீங்களா? இந்த மாதிரி ரெண்டு ட்ரீட்மெண்ட்டும் கம்பைன் பண்ணி செஞ்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம பிசியோதெரபி ப்ளஸ் வர்மா, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இந்த மாதிரி நிறைய இந்த ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கிறதுனால, அனுபவம் இருக்கிறதுனால இப்போ ஒரு சில பேரலைசிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிசியோதெரபி கொடுக்குறோம் அப்படின்னா பேஷண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு சில பேர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மார்னிங் வந்து பிசியோதெரபி எக்ஸசைஸ் மாதிரி செஷன் கொடுக்குறோம் அப்படின்னா ஈவினிங் வந்து அவங்களுக்கு வர்மா தெரப்பி மாதிரி கொடுப்போம். அதாவது ஒன்லி பிசியோதெரபி மட்டும் கொடுக்கும்போதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்படுற அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேரலைசிஸ், ஒரு பக்கவாதம் பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல அவங்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுறது ஒன்லி பிசியோதெரபி மூலியமா பண்ணுறது. இந்த வர்மா தெரப்பியோ இல்லை அக்குபஞ்சரோ இல்லை அக்குப்ரெஷர் காம்பினேஷனில் கொடுக்கும்போது அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு மாசத்துல தெரிய வேண்டியது 15 நாள்லேயே தெரியும். 2 மாசத்துல என்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதோ அது ஒரு மாசத்துல தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டராக நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் கொடுத்து சுத்தம் படுத்த படுக்கையாக இருந்தவங்களாம் இப்போ அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்க, நடமாட்டத்தில் இருக்காங்க, வெளியில போகிறாங்க. அந்த மாதிரி நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எவிடன்ஸ் பேஸ்டாக நிறைய பண்ணிட்டு இருக்கோம். பல ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணியிருக்கோம் இத்தனை வருஷத்துல. நிறைய ரிசல்ட் இருக்குங்க, நல்லாவே.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.